இதுக்கு அது சீலா கருவாடு. சீலா இதில் தான் வஞ்சிரம், சூப்பர் வஞ்சிரம்.
நல்ல மஞ்சள் எல்லாம் வெள்ளை இருந்தது. பம்பாய் கொண்டு போறது அந்த கருவாடை.
ஆ சரி,
அது தொலைச்சு உழைச்சி காமிக்கணும் கொஞ்சம்.
நல்லா கரையும். இது வந்து என்ன ஐஸ் இல்லாத மீன், மணத்தை காட்டு. இது வந்து ஐஸ் இல்லாத கருவாடுங்க. ஒன்று ஒன்று கல்லுனக்கா இருந்ததுன்னா கரையாது, இது தனியாக கரைஞ்சிரும். ஆமாம், சரி, ஒரு கிலோ இருக்கா? சரி, நல்லா பெருசாக அடிக்கும்.
பொடி சட்டுங்க.
நாங்கள் என்னோடய பேர் வந்து மைக்கேல் ராஜ், ஊர் எங்களுக்கு கைத்தாறு. நாங்கள் வந்து எல்லா கருவாடும் எங்கிட்ட இருக்கோம். அதாவது மஞ்சப்பாறை, சீலா, தேடு, வேறு என்னது இல்லை, பெருஞ்சிலாம்பு, பால் சூடா கருவாடுகள், அந்த மாதிரி எல்லா ரகங்களும் நம்மகிட்ட உண்டு. A to Z எல்லாமே கிடைக்கும். ஆமாம், இது வந்து ஸ்பெஷல் என்னென்னா ராமேஸ்வரத்துலேருந்து எங்களுக்கு முக்கியமாக நிறைய கடையில் வரும். மஞ்சப்பாறை, சீலா, தேடு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்கும். அவங்க நல்லா இந்த பேர்காலத்துக்கு பொம்பளை ஆட்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பால் ஊறுறதுக்கு, ரத்தம் ஊற, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு இந்த மஞ்சப்பாறை கொடுப்பாங்க. அதெல்லாம் மீன்களே நம்பர் 1 சீலா. யாரு பாருங்க, என்ன இதுதான் ஒரிஜினல் சீலா.
ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
இதுதான் மீன்கள் ராஜா. ஆமாம், இது இது கருவாட்டுகளுக்கு நமக்கு முக்கியமாக கிடைக்கும்.
கடல் ராஜாங்கிறது அதான்.
இந்த கருவாடு கிடைக்கும். இது வந்து முக்கியமாக இந்த பெரிய பெரிய ஆட்கள் அவங்கெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்றவங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கூடன விலையில் வாங்கணும்னு நினைக்கிறோம், சீலா தான் விரும்புவாங்க. ஏன்னா நம்மகிட்ட சீலா கிடைக்கும். கிலோ வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு சீலா வந்து கிலோ 600 ரூவா தான் ஒரு கிலோ.
விலை குறைஞ்சிருக்கு எல்லாம்.
ஒரிஜினல் சீலா ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆமாம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா
மஞ்சப்பாறை ஒன்று எடுக்கும். அது மஞ்சப்பாறை கருவாடு.
இந்த கருவாடோட பேர் வந்து மஞ்சப்பாறை. அதாவது இந்த குழந்தை பத்தவங்க கொடுக்குற கருவாடு இதுதான் ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. இது வந்து இந்த பொம்பளைங்களுக்கு ரத்தம் ஊற, பால் ஊற, இந்த மாதிரி அவங்களுக்கு கை கால் பலனுக்கு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மஞ்சப்பாறை கருவாடு கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. இது வந்து முள் இருக்காது, பச்சை குழந்தைய கூட சாப்பிடலாம் யாராலும். ஆமாம், இது குடல், தலை, இல்லை தலையில் உள்ள பூ எதுவுமே இல்லாமல் சுத்தமாக பாடம் பண்ணுறது கைப்பாடம்.
சுத்தமாக பாட முடியும்.
ராமேஸ்வரத்துலேருந்து நேரடியாக இங்கே வர்றது. ஆமாம், வெளியூர்களுக்கு முக்கியமாக இந்த மஞ்சப்பாறை வாங்கி கொடுப்பாங்க.
பம்பாய்க்கு மெட்ராஸுக்கு எல்லாம் போகுது.
ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கிலோ 400 ரூபா தான். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு விலை. சில நேரம் விலை 600 வரைக்கும் போகும். இப்போ கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 600 ரேட்டு தான் இது. ஆ, இது வேறு வந்து கிளி மீன். சில ஆளுக்கு பெருஞ்சிலாம்பாங்க, ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் வந்து கிளி மீன்.
மூஞ்ச பார்த்தா கிளி எனக்கா இருக்கும்.
இதுவும் உடம்புக்கு நல்லது.
என்ன இருக்குல்ல, அந்த வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளி எனக்கா இருக்கா?
அதோட
அதான் கிளி மீனுங்கிறது.
அதோட உருவ அமைப்பு கிளிய மாதிரி இருக்கும். அதனால பேர் கிளி மீன் பேர் வச்சுருக்காங்க.
கிளி மீனுங்கிறது.
இது குழம்பு நல்லா கரை நல்லா வாசமாக இருக்கும். இது ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த எல்லா இடங்களையும் நமக்கு சரக்கு மொத்தமாக கிடைக்கும். இங்கே ஹோல்சேல் ரேட்லேயே வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூவா தான். ஆமாம், 300 ரூவா, திடீர்னு 200 ரூபாய்க்கு கூட வரும். இப்போ ரேட்டு தற்சமயம் 300 ரூவா இருக்குது. ஆமாம்,
சரி,
இது வேறு பெருஞ்சிலாம்பு கருவாடு, பெருஞ்சிலாம்பு. ஆமாம், இது குழம்புக்கு நல்லாயிருக்கும், கரையும் நல்லா வாசமாக இருக்கும். முக்கியமாக குழம்பு கரைஞ்சிருந்தனால நிறைய பேர் இதை விரும்பி வாங்குவாங்க அந்த கருவாடை. ஆமாம், இதோட ரேட்டு வேணால் கிலோ இது 300 ரூவா தான் ஒரு கிலோ. ஆமாம்,
இது கிலோ 200 ரூபா. இல்லை சூறு.
அடுத்து மீன்களே குறைஞ்சது சூறை. இந்த கருவாடு பேர் சூறை. இதான் இருக்கலே குறைஞ்ச ரேட்டு. இதோட துண்டாவே 100 ரூவா தான் உங்களுக்கு. மொத்தமாக வாங்கினா கிலோ 150 ரூபா போடலாம். இது கேரளாவில் ஃபேமஸாக அந்த மீன் விற்பாங்க. நல்லா மீன் நல்லாயிருக்கும், கருவாடு நல்லாயிருக்கும்.
கேரளாக்காரங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், வியாபாரிகள் நிறைய வாங்கி அந்த கருவாடு தான் விற்பாங்க. இது பேர் சூறை, இதோட பேர். ஆமாம்,
கடல் விரால் ஒரு ஐட்டம் இருக்குது பாருங்கள். அது
அடுத்து கடல் விரால். இது வந்து கடல் விரால். மீனில் கடல் விராலும் கருவாட்டிலையும் கடல் விரால் தான். இது
ஆழ்கடலில் வசிக்கிறது. இது
அதிகமான தூரத்தில் மீன் கடலில் வசிக்கிற உயிரினம் இது.
இந்த ருசியும் நல்லா இருக்கும்.
இது குழம்புக்கு பொரிக்கிறதுக்கு ரெண்டுக்குமே வச்சுக்கலாம்.
இது சரி. அடுத்தது பூ மீனுங்கிறது.
அடுத்து இதோட பேர் பூமீன். இது பெருஞ்சிலாமில் இது ஒரு ரகம். பெருஞ்சிலாம் கூட சேர்ந்தது, ஆனால் பெருஞ்சிலாம் இல்லை, இது ஒரு ரகம். பேர் ஒரிஜினல் பேர் பூமீன்.
பூ மீன்
இது குழம்புக்கு பொரிக்க நல்லாயிருக்கும்.
கறி வந்து நல்லா அடிச்சு சாப்பிடுறதுக்கு ஆட்டுக்கறி எனக்கா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
பொரிக்க குழம்புக்கு ரெண்டுக்கு வச்சுக்கலாம். இதோட ரேட்டு வந்து துண்டாவே உங்களுக்கு கிலோ 300 ரூபா தான். தனி பீஸாக தலை வால் குடல் இல்லாமல் துண்டாக 300 ரூபா தான்.
இது தேட்டு குட்டிக்கு
ஆ இது வந்து தேடுலேயே கொஞ்சம் சின்னது.
பெரிய தேடுறோம் எல்லாம்
இது இந்த குழந்தை பெற்றவங்களுக்கு டெலிவரி ஆனவங்களுக்கு கொடுக்குற கருவாடு இது. இது கொஞ்சம் சின்னது, தேடுலேயே சின்னது இது. இதுவும் கடல் ராஜா வீசையோட பிறந்த கருவாடு இது. ஆமாம், கருவாட்டிலே வீரமான மீனுங்கிறது இதுதான். அதான் சரி.
இந்த இது வங்கட பாறைங்கம்ல அந்த ஐட்டம்.
இது வந்து வங்கடப்பாறை. மஞ்சப்பாறையில் இது கொஞ்சம் குறைஞ்ச ரகம் வங்கடப்பாறை. ஆனால் குழம்புக்கு மஞ்சப்பாறையில் டேஸ்ட்டில் இருக்கும்.
சரி.
ஆமாம், குழந்தை பெற்ற ஆளுகளுக்கு இது கொடுக்கலாம், நல்லா இருக்கும் குழம்பு.
ஆ
இதோட ரேட்டு வந்து கிலோ வந்து 300 ரூபா தான் ஒரு கிலோ. வங்கடப்பாறை குழம்புக்கு நல்லா இருக்கும், ஐஸ் இல்லாத கருவாடு.
இது ரெண்டாக வெட்டுப்பா. இது ஐலஸ் மீன். நான் வெட்டு தான் பாருங்க. அப்படியே மயில் மீன் கடலில் பெருசாக இருக்கிற மீன், மயில் மீன் கருவாடு நல்லா பொறிக்கிறது குழம்பு நல்லா இருக்கும்.
இது வந்து இதோட ஒரிஜினல் பேர் வந்து ஐலஸு. ஆனால் இன்னொன்று மயில் மீன் சொல்லுவாங்க. இதுவும் குழம்புக்கு நல்லாயிருக்கும். தேடு குழம்பு வச்ச மாதிரி நல்லாயிருக்கும். துண்டாக இருக்கும், கட்டிங் கட்டிங்க நல்லா அழகாக இருக்கும். பார்க்குறவங்க வாங்கணும்னு விரும்புவாங்க அந்த மாதிரி கருவாடு. இதோட ரேட்டு கிலோ 400 ரூபா தனி துண்டாக. ஆமாம், தலையோடு வாங்கினா கிலோ 150 ரூபா கூட வாங்கலாம். அது தலை உடல் குடல்னு பாதிக்கு போயிடும். இது பீஸாக இருக்கும் இது.
இது வேறு ஒத்தக்கண்ண நாக்குங்கிறது.
ஆ ஆ இதோட பேர் வந்து நாக்கு மீன் இது. அதாவது ஒரு பக்கம் ஒரு கண்ணு இருக்கும், இன்னொரு கண்ணு ஒரு பக்கம் கண்ணு இருக்கும், ஒரு பக்கம் கண்ணு இருக்காது.
ஒத்தக்கண்ணு,
இன்னொரு பேர் ஒத்த கண்ணு மீன் சொல்லுவாங்க இது.
ஒத்தக்கண்ணுங்கிறது பாதமாக ஒத்தக்கண்ணுன்னு அழைப்பாங்க இது.
அதான் இதெல்லாம் மீனில் கொஞ்சம் குறைஞ்ச மீன்கள் தான். அதான் மீன்களில் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டு கிலோ 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி.
சரி, 150 ரூபா அந்த மாதிரி.
கருவாடு இல்லை, மீன்கள் இல்லை, கருவாடுகளில் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டு கிலோ 150 ரூபா 100 ரூபா ரேட்டு தான் இது.
ஆமாம்.
ஆமாம்,
ஹலோ. ஆ பார்த்துட்டுமா?
ஆ பேசுங்கண்ணா.
ஆ சரி. இது முரல் கருவாடு இந்த இருக்குல்ல.
ம்.
இது வந்து முரல் கருவாடு நல்லா பொரிக்கிறதுக்கு குழம்புக்கு நல்லா இருக்கும். நல்லா மண்டையை வச்சுட்டு அப்படியே பொரிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு தோதுவாக இருக்கும். இது கிலோ 150 ரூபா தான், கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கு. அடுத்தது சாலை, சாலை மீன் இருக்குது. இந்த இருக்குல்ல, இது சாலை. இது கிலோவே 200 ரூபா ஒரு கிலோ. நாட்டு சாலை நல்லா பொறிக்க வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இது. ஆமாம். அடுத்தது இது கீர்மீன் சாலை. இது வந்து ஒரு கிலோ 150 ரூபா தான் இப்போ விலை குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ 150 ரூபா கீர்மீன் சாலைங்கிறது. ஆமாம், இது 150 ரூபா ஒரு கிலோ. வேறு சூறைகள்லாம் இருக்குது. சூறை, பாறை, தேடு, நெத்திலிலாம் இருக்குது. ஐர மீன் இருக்குது. நெத்திலி, ஐரை,
குளத்து கருவாடு எல்லாம்
நெத்திலி எவ்வளோண்ணா?
குளத்து கருவாடு இருக்குது. அண்ணா இருக்குது. நெத்திலி வந்து இப்போ கிலோ 300 ரூபா 400 ரூபா இருக்குது. ரெண்டு ரகமாக இருக்குது.
தூத்துக்குடி நெத்திலி.
தாத்தத்துக்கு நெத்திலி ராமேஸ்வரத்துலேயும் இருக்குது.
ஆ சரி.
2-3 ரகமாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
அண்ணா இருக்குல்ல, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். குளத்து கருவாடு இருக்குது. அது 1/4 கிலோ 50 ரூபா, கிலோ 200 ரூபா இருக்குது இப்போ.
ஆ சரி.
ஆமாம். என்ன சரி, எங்களை கான்டாக்ட் பண்ணுன்னா நம்பர் இருக்குது 99 41 580 609.
என்னோடய நம்பர் 7904348584. tirunelveli யில் நீங்கள் என்றைக்கு வந்தாலும் 24 மணி நேரம் கருவாடு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். tirunelveli Seydinallur, Tirunelveli town, Melapalayam, Chettikulam, இந்த மாதிரி tirunelveli ஜங்ஷனு, மேலே பாளையங்கோட்டை மார்க்கெட்டு, இங்கே எங்கே வேணாலும் நம்மளோட பிரான்ச்சஸ் இருக்குது.
ஆமாம். kilo 150 ரூபா வருது.
எங்கே வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆமாம், டோர் டெலிவரி எந்த இந்தியாவில் எங்கே வேணாலும் நம்ம பார்சல் அனுப்பிடலாம். கருவாடுன்னு நம்பி வாங்க, நல்ல சுவையாகவும் நல்ல திறமையான கருவாடு நம்மகிட்ட இருக்குது. ஆமாம், எங்களோட சொந்த ஊர் வந்து கயத்தாறு பார்த்துக்கோங்க. அதாவது திங்கக்கிழமை tirunelveli டவுன் நெல்லையப்பர் கோயில் பக்கத்தில் பெரிய நேனாருள்ள மார்க்கெட் இருக்குது, காய்கறி மார்க்கெட் இருக்குது. அங்கே மொத்தமாக வியாபாரிகளுக்கும் சில்லறைக்கும் கொடுப்போம். அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து Melapalayam, இதுவும் ஹோல்சேல் வியாபாரம் தான், வியாபாரிகள் வியாபாரம், சில்லறை வியாபாரமும் உண்டு. அடுத்த நாள் புதன்கிழமை சேதிநல்லூர் மார்க்கெட்டு, அங்கேயும் சில்லறை வியாபாரம் ஹோல்சேல் வியாபாரம் உண்டு. அடுத்து வியாழக்கிழமை எங்கள் சொந்த ஊர் கயத்தாறில் நாங்கள் வியாபாரம், அங்கே சில்லறை வியாபாரம் மட்டும். ஹோல்சேலாக இருந்தாலும் வரலாம், ஆனால் சில்லறை வியாபாரம் தான் அதிகமாக விற்குவாங்க. அடுத்து வெள்ளிக்கிழமை tirunelveli பக்கத்தில் செட்டிக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் சந்தை. அங்கே சாயந்தரம் 4 மணி டு 9 மணி ஆகிட்டு 9 மணி 10 மணி வரைக்கும் சில்லறை வியாபாரம். சனிக்கிழமை tirunelveli டவுனில் உண்டு வியாபாரம் நமக்கு, அங்கே ஹோல்சேலாகவும் சில்லறையாகவும் வாங்கிக்கலாம். அதை விட்டால் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் கடையில் கயத்தாறில் 24 மணி நேரமும் டெய்லி வருஷத்தில் 365 நாள் நமக்கு வியாபாரம் உண்டு. எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். நாங்கள் அந்த தொழிலை எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணுறோம். 3 நீங்கள் அடுத்து எங்களோட 4வது தலைமுறை இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நாங்கள், எங்களோட பிள்ளைங்க. ஆமாம், நல்ல திறமையான கருவாடும் நல்ல கருவாடாகவும் கொடுத்த இடத்துல பேர் இருக்கிற மாதிரி நல்ல கருவாடாக விற்றுக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த எங்களுக்கு வியாபாரம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. ஆமாம், அவ்வளோதான்.
மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா தென்காசி வந்து புதன்கிழமை போடுவோம், வியாழக்கிழமை பாவூர்சத்திரம் சந்தை, வெள்ளிக்கிழமை சந்தை கிடையாது, சனிக்கிழமை ரெட்டியார்பட்டி. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சந்தை உண்டு. உங்களுக்கு நல்ல கருவாடு தேவைன்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் ஸ்க்ரீனில் நாங்கள் சொல்கிறோம்.
கருவாடு ரேட்டு சொல்லுங்க.
இது இந்த நெத்திலி 1/4 கிலோ 100 ரூபா, பால் நெத்திலி கருவாடு. அதுக்கு பெரிய நெத்திலினா இது 1/4 கிலோ 150 ரூபா வரும், கோவா நெத்திலி.
ம்.
இது ஐர கருவாடு 1/4 கிலோ 70 ரூபா தான். இது கூனி கருவாடு 1/4 கிலோ 70 ரூபா. வேறு என்ன முரல் கருவாடு இருக்குது, கிலோவே 150 ரூபாய்க்கு இருக்குது. அதுக்கு குறைஞ்சதுன்னா 80 ரூபாய்க்கு இருக்குது. அது துண்டு கருவாடில் தேட்டு கருவாடு இருக்குது, பாறை கருவாடு இருக்குது, சீலா இருக்குது, கடைக்கரும்பு, கட்டா, பட்டறை கருவாடு, எல்லா கருவாடும் இருக்குது.
துண்டு. துண்டெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
துண்டுலாம் 1/4 கிலோ 100 ரூபாயிலேருந்தே இருக்குது. கிலோவுக்கு 400 ரூபாயிலேருந்து இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது, 600 ரூபாய்க்கு இருக்குது. நல்ல பட்டறை கருவாடுனா கிலோ 700 ரூபாய்க்கு இருக்குது. சுத்தமாகவும் இருக்கும், தனி துண்டாகவும் இருக்கும். 700 ரூபா ஒரு கிலோ பட்டறை கருவாடு.
சீலா கருவாடு.
சீலா கருவாடு கிலோ 800 ரூபா. நல்லா தனி துண்டாகவே இருக்கும், சுத்தமாக வெட்டி தந்துடுவோம். நாங்களே சொந்தமாக பற்ற முறையில் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். ராமேஸ்வரம், தூத்துக்குடி, ஓவரி, மணப்பாறைன்னு எல்லா ஊர்லேருந்து நாங்களே டேரெக்டாக போய் கருவாடை கொள்முதல் பண்ணிட்டு வந்துடுவோம். கொள்முதல் பண்ணிட்டு வந்து நாங்களும் பக்குவப்படுத்தி இங்கே சந்தைகளை வச்சு வியாபாரம் பார்க்குறோம்.
இது கொரியர் சர்வீஸ்.
கொரியர் சர்வீஸ் நம்மள்ட்ட ஆன்லைன் டெலிவரியும் உண்டு. எல்லா ஊருக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணுதோம். நீங்கள் எவ்வளோ தேவைன்னு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவோம். நல்ல கருவாடாகவும் இருக்கும், எந்த ஆவலாதையும் வராது, நம்பி வாங்கலாம்.
உங்கள் phone number, cell number.
Phone number வந்து 9043351630. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டிஎம் பண்ணாலே உங்களுக்கு என்ன கருவாடு தேவையோ நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். கருவாடு சுத்தமாகவும் இருக்கும், கருவாடு தகுந்த மாதிரி விலையும் இருக்கும். எதுவும் கூடவும் சொல்ல மாட்டோம், குறையும் சொல்ல மாட்டோம்.
சரி. சாலை கருவாடு, மணப்பாடு சாலை நல்லா இருக்கும்.
ம்
கிலோ 100 ரூபா தான் போடுதோம்.
ம்
அதானா முரல், இது கன்னியாகுமரி முரல்.
ம்
கிலோ 100, 120. சில்லறைக்கு வாங்கினா கால் கிலோ 40 ரூபா. ஹோல்சேலாக வாங்கினீங்கன்னா கிலோ 100 ரூபா போட்டு கொடுத்துருவோம்.
ம்
இது புன்னக்காயல் சாலை கருவாடு, கீரி மீன் சாலை, நல்ல ருசி நல்லா இருக்கும்.
ம்
கிலோ 120 ரூபா தான். மொத்த வியாபாரம் தான். சரிதானுங்களா? நெத்தலி கருவாடு இருக்குது. கிலோ 300 ரூபா, கிலோ 350 ரூபா, கிலோ 400 ரூபா, கிலோ 450 ரூபா. அது கிலோ 600 ரூபா. பெரிய நெத்தலி ருசி நல்லா இருக்கும். அதுக்கடுத்து இந்த பொடி நெத்தலியை பார்த்தீங்கன்னா கால் கிலோ 120 ரூபாய்க்கு சில்லறை கொடுக்குறோம். பால் நெத்தலி பேர்கால பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். தாய்ப்பால் ஒரு கரிசல் நல்ல கருவாடு. ஐரப்பொடி இருக்குது, உப்பே இருக்காது. ப்ரெஷர் சுகர் உள்ள ஆள்கள் கூட பயமில்லாமல் சாப்பிட்லாம். கால் கிலோ 100 ரூபா தான் அந்த கருவாடு. சூட கருவாடு சாலையிலே இன்னும் பொடி பொடி கருவாடு மாங்காய் அங்கே போட்டு வைக்கிறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா நல்லா இருக்கும். வெயில் நேரத்துக்கு கூழ், கேப்பக்கூழ், கம்மங்கூழுக்கு சைடிஷ் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல அருமையான கருவாடு. கிலோவே 200 ரூபா தான். ராமேஸ்வரத்துலேருந்து வரக்கூடிய பாறை மீன் கருவாடு ஒரு கிலோ 800 ரூபா. இதிலே பெரிய மீன் வந்து 2 கிலோ 3 கிலோ சைஸ் பாறை தனியாக வண்டியில் வச்சுருக்கோம். அந்த மீன் வந்து உங்களுக்கு பீஸ் போட்டு கொடுத்தா கால் கிலோ 400 ரூபா தனி துண்டு. குறுக்கு முள்ளோட போட்டால் கால் கிலோ 300 ரூபா. கரைஞ்சிரும், நல்ல மாவாக இருக்கும். அதே கருவாடு கரையாத கருவாடு வாங்கினீங்கன்னா கிலோ 800 ரூபா. அந்த மாதிரி ஐட்டங்கள். அதில் சின்ன பாறை இருக்குது, சீலா மீன் கருவாடுகள் இருக்குது. சீலா மீன் கருவாடு தனி துண்டு கால் கிலோ 400 ரூபா. அது எல்லாமே ராமேஸ்வரத்துலேருந்து வரக்கூடியது. கருவாடை வந்து நாங்கள் வந்து
நம்ம பாக்கெட்டு போடுவோம்ல, அதை விட கொஞ்சம் பெருசு.
சில பேருக்கு வெளியூர் கொண்டு போகிறதுனால ஓலையில் மடிச்சே கொடுத்துருவோம்.
நெத்திலி
ஓலையில் மடித்து கொடுக்கறது வந்து பாலிதீன் கவரில் கருவாடு வாங்கிறதோட இது வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானது, பூமிக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமாம். இல்லை, ரொம்ப பெருசாலாம் இல்லை. நீ ஒரு நாள் வாங்கும் போது பெருசாக கெண்டை மாதிரி அதெல்லாம் இல்லை.
ஓலையில் வச்சு நாங்கள் கொடுத்துருவோம்.
நம்ம பாக்கெட்டு போட வாங்குவோம்ல இப்போ முரல், அதுதான்.
வெளியூருக்கு கேட்டாங்கன்னா அதை மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஃபோன் நம்பர் கீழே இருக்கும். நீங்கள் எதுனாலும் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
அதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
என்ன கருவாடு கேட்டாலும்.
அதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
சீலா என்ன ரேட்டு சொல்லுங்கள்.
மோட்டர்
ஒரிஜினல் சீலா வந்து கிலோ வந்து 2000 ரூபா கரையக்கூடிய கருவாடு.
ம்
அதே இது கரையாததுன்னா தனி துண்டு 1500 ரூபா.
அது கால் கிலோ 40 ரூபா.
முழு மீனாக எடுத்தீங்கன்னா கிலோ 1000 ரூபா இன்றைக்குள்ள ரேட்டு. இன்னும் கடலில் கொஞ்சம் பாடு செழிப்பாக இருந்து விலை குறைஞ்சின்னா இதோட குறைச்சி கொடுப்போம்.
வேற ஒன்றும் வேண்டாம்ல. நெத்திலி கால் கிலோ 100 ரூபாய்.
ம்
இல்லை பாடு வரலன்னா இதோட கொஞ்சம் விலை கூட போனால் கூட ஒரு 200 ரூபா போகும். இது மாமூலாக வரக்கூடியது தான். புரட்டாசி மாதம் விலை குறையும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆவணி புரட்டாசியில் சீலா மீன் விலை குறையும்.
நாளை நான் கேட்டேன், கலர் இல்லைன்னு ஒன்று நான் ஒன்று கேட்கணும்னு.
அப்படி விலை குறைஞ்சின்னா கிலோ 600 ரூபாய்க்கு வந்துடும். ஆனால் நல்ல கருவாடாக தந்துடும். கரையாதது இருக்குது, கரையாதது இருக்குது. நீங்கள் என்னது விருப்பப்படுறீங்களோ அதை உங்களுக்கு எடுத்து தந்துடுவோம்.
சரி,
ம். உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணால் என்னங்க?
கான்டாக்ட் பண்ணதுக்கு ஃபோன் நம்பர் தரேன்.
ஆ சரி,
ஃபோன் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். நாங்கள் வந்து இங்கே Melapalayam த்தில் கடை வச்சு இங்கே சந்தைக்கு வந்துடுவோம்.
இல்லை அவ்வளோதான் சரி
ஹோல்சேலாக நாங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துகிட்டு தான் கருவாடு கொண்டு வருவோம்.
சரி
தூத்துக்குடியில் கருவாடு எடுக்கிறோம், கன்னியாகுமரியில் கருவாடு எடுக்கிறோம்.
சரி.
சொந்த ஏரியா வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுரண்டை தான். சுரண்டையில் பெரிய கடை வச்சுருக்குறோம். அங்கேயும் வரலாம். செங்கோட்டையிலையும் ரீட்டைல் கடை வச்சுருக்கோம். நீங்கள் எங்கேனாலும் வந்து கருவாடு வாங்கிக்கலாம். இல்லை ஃபோன் நம்பரில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி விட்ருவோம். சரிங்களா?
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
94 87 17 34 87, 94 87 17 34 87. ஜேசன் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. எல்லா ஒர்க்கையும் நாங்கள் டீட்டெயிலாக சொல்லுவோம்.
எப்போ உங்கள்கிட்ட பேசலாம்? எப்போ ஃப்ரீயாக இருக்கு?
எனி டைம் ஃப்ரீ தான். நீங்கள் விடிய நைட்டு நாங்கள் பச்சை மீன் எடுக்க போனாலும் சரி, எனி டைம் நாங்கள் ஃபோன் தலைமாட்டிலே தான் இருக்கோம். எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணால் எடுத்துக்கிடுவோம் சார்.
நாங்கள் கயத்தாறுலேருந்து வியாபாரத்துக்கு 20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே மேலப்பாளையத்து வியாபாரத்துக்கு வருவோம், கயத்தாறு சந்தை போடுவோம், மற்ற செய்துங்கநல்லூர்லாம் போடுவோம். இங்கே வந்து மேலப்பாளையத்தில் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். சீலா, பாறை, மஞ்சப்பாறை, சூரை, நெத்திலி, சாலை, முரல் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்மகிட்ட கிடைக்கும். இப்போ இந்த நேரம் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கிறதுனால விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாறை வந்து 500 முதல் 600 முதல் இருக்குது. கிளி மீன் வந்து 250 ரூபா கிலோ. நெத்திலி வந்து 400 ரூபாய்க்கு கிடைக்கும். நெத்திலி வந்து இப்போ கேரளாவில் நல்லா பாடுறதுனால கொஞ்சம் 400 விற்றது 200 ரூபாய்க்கு உள்ள நெத்திலிலாம் இருக்குது. ஆமாம், மற்றபடி ராமேஸ்வரத்து மஞ்சப்பாறை இந்த மாதிரி ஐட்டம் வரும். அப்புறம் இங்கே வந்து சௌரியமானு சூறை கிடைக்குது, கிலோ 100 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆமாம், இங்கே நாங்கள் பல இடத்துல இருந்து எங்களுக்கு சரக்கு வரதுனால இங்கே ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுப்போம். ஆமாம், கயத்தாறுலேருந்து நாங்கள் 25 வருஷமாக வந்து வியாபாரம் பண்ணுறோம். ஆமாம், இங்கே வந்து பல ஊர் கிராமத்துலேருந்து ஆள் இங்கே வர்றதுனால கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்கும். அது இங்கே இந்த சந்தை வந்து கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இந்த கூரை செட்டுக்கிட்டு போட்டு கொடுத்தாங்கன்னா இன்னும் அதிகமான சரக்கு வச்சு நல்லா வியாபாரம் பண்ணுவோம். அது அரசு கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து எங்களுக்கு ஒரு 10 வியாபாரி இருக்கும், அவங்களுக்காக ஒரு செட்டு போட்டு கொடுத்தா நாங்கள் வெயில் மழையிலேருந்து கொஞ்சம் பாதுகாத்து கொஞ்சம் வியாபாரம் இன்னும் அதிகமாக கொண்டு வருவாங்க, வரதுக்கு வாய்ப்பு.
நீங்கள் கொரியரில் எப்படி அனுப்புவீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
கொரியர் இங்கேருந்து நம்ம அட்ரஸ்ஸு நம்ம கயத்தாறில் கடை இருக்குது. ஆமாம், கயத்தாறு தங்கம் கருவாட்டு கடை, கீழப்பச்சாறு கயத்தாறு 98 65 70 78 86 என்ற நம்பருக்கு நமக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பி வைப்போம். ஆமாம், நமக்கு நல்ல ஃபஸ்ட்டு.
கொரியர் சார்ஜையும் சேர்த்து வாங்கிடுவீங்க.
ஆமாம், அது அவங்க தான், அவங்க தான் சேரும். நம்ம கருவாடு ரேட்டு ஒரு கிலோவுக்குள்ளே இல்லை அனுப்பலாம், அனுப்பலாம்.
எந்த ஊருக்குனாலும் அனுப்புவீங்க.
ஆமாம் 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 ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆ, வாங்கிடலாம்.
ஆமாம், நல்ல ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமேஸ்வரம் மஞ்சப்பாறை கட்டா சீலான்னு ஒன்று இருந்து அது நல்லா தெளிவாக இருக்கும்.
நல்ல கருவாடு தான் கிடைக்கும்.
நல்லா வந்து இந்த குழந்தை பேர்களுக்கெல்லாம் மஞ்சப்பாறை கொடுக்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம், அது கேட்டால் நம்ம அனுப்பி வைக்கலாம், கொரியரில் அனுப்பி வைக்கலாம். ஆமாம் ஆமாம், மேலப்பாளையத்தில் நாங்கள் வாரம் வாரம் இங்கே வந்து வியாபாரம் வைப்போம். ஆமாம், ம் ம் சரி.
சரி, வர வர எதா இது என்ன மீன் என்ன விலை சொல்லுங்கள். இந்தாங்க, சும்மா எடுத்து போட்டு.
சொல்லுங்க வச்சு.
சொல்லவா?
ம்.
இது கிளி மீன். இது சென்னாங்கரைன்னு சொல்லுவாங்க. கிலோ வந்து 400 ரூவா. ஆமாம், நல்லா குழம்புக்கு நல்லாயிருக்கும். பெருஞ்சிலா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இது வந்து ராமேஸ்வரத்துலேருந்து வர்றது. ஆமாம். மற்றபடி இந்த இது ஐர மீன், நெத்திலி மீன், இந்த வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஆமாம், கிலோ 250 ரூபா நெத்திலி, ஐர மீன் 400 ரூபா. அது இந்த கருப்பு ஓராங்கிற ஒரு மீன் இருக்குது, அது கிலோ 200 ரூபா தான். ஆமாம்.
மஞ்சப்பாறை.
மஞ்சப்பாறை வந்து 400 ரூபா சின்ன மீன். ஆமாம், ராமேஸ்வரம் மஞ்சப்பாறை.
பொடி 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 ஐட்டம்.
ஆமாம், சின்ன மீன். ஆமாம், எல்லாம் ராமேஸ்வரம் ஐட்டம் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும், மணமாக இருக்கும். ஆமாம், அதனால் இங்கே Melapalayam வந்து அடிக்கடி வாங்கலாம். அந்தந்த வாரத்துக்கு தகுந்த மாதிரி விலைக்கு கிடைக்கும். 400 விலை கூடனா 600 ரூவா ரேட்டு போகும். ஆமாம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆமாம், ராமேஸ்வரம் கருவாடு நல்லாயிருக்கும், வாங்கலாம். ஆமாம், சரி, ரொம்ப நன்றி.
சரி.